ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிவராமன் ஒரு பக்கம் ஃபுட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் லக்ஷ்மி வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ வெற்றிக்கும் துளசிக்கும் தெரிய வருது. அப்போ துளசி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துளசி அழுகிறத பார்த்து வெற்றி ரொம்பவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குங்க இப்படி ஃபீல் பண்றீங்க, அதான் நான் இருக்கேன்ல, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை ஏதாச்சும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை கூப்பிட்டுட்டு சிவராமன் வீட்டுக்கு போறாங்க. லக்ஷ்மி சிவராமன் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து வெற்றி துளசி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி வெற்றி தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. துளசி பயங்கரமா சிவராமன் கிட்ட சொல்லி அழுவுறாங்க. எதுக்குப்பா நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்ட சிவராமன் சொல்றாங்க, வேற என்னமா பண்ண முடியும், நான் இப்படிப்பட்ட பசங்களை பெத்துட்டு இப்போ இப்படி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட வெற்றி வந்து, ஏன் மாமா நீங்க அங்கேயும் இங்கேயும் வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, பேசாம உங்களுக்கு தெரிஞ்ச வேலையவே சொந்தமா நீங்க ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்ல அதை கேட்ட சிவராமன் சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள சொந்தமா ஆரம்பிக்கிறதுனா சும்மாவா, அதுக்கான டூல்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு லட்சக்கணக்கில் பணத்தை வைக்கணும், அது மட்டும் இல்லாம கடை வாடகை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா செலவாகும், அதெல்லாம் வேலைக்காகாது மாப்பிள்ள, ஒரு இடத்துல வேலை பார்த்தோமா 30,000 40,000 சம்பளம் வாங்கணுமா, அதுதான் நம்மளுக்கெல்லாம் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சிவராமன் சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, அப்படிலாம் நினைக்காதீங்க மாமா, கண்டிப்பா உங்களால முடியும், நீங்க சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு அதுல நீங்க முன்னுக்கு வாங்க அப்படின்னு வெற்றி சொல்ல இதை கேட்ட சிவராமன் வந்து, அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள, எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க் எடுத்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட வெற்றி சொல்றாங்க, இதே கேசவனும் ரகுவும் சொல்லியிருந்தா நீங்க கேட்டிருப்பீங்கல்ல, அப்ப என்னைய நீங்க இந்த வீட்டு பையனா பாக்கல, ஏன்னா அந்நியமா தான் பாக்குறீங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்ட சிவராமன் வந்து, அப்படிலாம் இல்ல தம்பி, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம நாங்க சிரமத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இதுலலாம் என்ன மாமா இருக்கு, நீங்க வந்து மேல வர்றதுக்கு நான் வழிகாட்டியா இருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி அந்த இடத்துல சூப்பரா பேசிக்கிட்டு இருக்காங்க. வெற்றி சிவராமனுக்கு தைரியம் தர மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறத துளசி பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாளா நான் யாரை கெட்டவன் துரோகி அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கனோ அவன் தான் இப்ப என் குடும்பத்துக்கு ஒண்ணுனா ஓடி வந்து நிக்கிறான், இவனை போயிட்டு நம்ம இவ்வளவு நாள் புரிஞ்சுக்காம இருந்துட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம துளசி வந்து வெற்றியவே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி வந்து கையில இருக்கிற 60,000 கொடுக்குறாங்க. இந்த சைடு நம்ம துளசி வந்து அவங்களோட நகை கையில இருக்கிற பணம் போட்டு மொத்த பணமா 95,000 கொடுக்குறாங்க. இதெல்லாம் வச்சுட்டு சிவராமன் வந்து, எதுக்கு மாப்பிள்ள இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வச்சு இதெல்லாம் ஆரம்பிக்க முடியாது, லட்சக்கணக்குல போட்டாதான் இந்த தொழில்ல முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு துளசி சொல்றாங்க, நீங்க ஏன்பா கவலைப்படுறீங்க, அதான் நாங்க இருக்கோம்ல அப்படின்னு சொல்ல அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நான் மீதி 13 லட்சத்தை நான் தரமாமா, இருக்கிற பணத்தை வச்சு நீங்க தொழில ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி வெற்றி வந்து தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சிவராமனும் வெற்றி சொல்ற ஐடியா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி தான் நிக்கிறாங்க. நம்ம வெற்றி சொல்றாங்க, நீங்க கவலையப்படாதீங்க மாமா, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு துணையா நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தைரியம் சொல்லி கையில இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துடுறாங்க.
நம்ம சிவராமனும் வெற்றியோட பெருந்தன்மையான மனசை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கிறத நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். என்னதான் என்னோட 2 பசங்க இப்படி இருந்தாலும் ஆனா எனக்கு வந்த மாப்பிள்ளைங்க என்னைய தகப்பன் போல பாத்துக்கிறாங்களே, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சிவராமன் அந்த இடத்துல கண்ணீர் விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த துளசி வந்து வெற்றியோட மனசை புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் நம்ம அஞ்சலிக்கு தெரிய வருது. அஞ்சலிக்கு தெரிஞ்சோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தன்னோட வாழ்க்கை இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற விஷயத்த மறைச்சு நம்ம அக்காவோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம அஞ்சலி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம துளசி கிட்ட சொல்றாங்க, இப்பயாவது புரிஞ்சது அக்கா, நீ வெற்றி மாமாவை எந்த அளவுக்கு தப்பா புரிஞ்சு வச்சிருந்த, இப்ப பாரு நம்ம குடும்பத்துக்கு ஒண்ணுனா அவர் தான் முன்னாடி நின்று எல்லா உதவியும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப நல்லவருக்கா, அவர் மனசு புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரம் அவர் கூட வாழ்றதுக்கு வழிய பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அஞ்சலி துளசி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு துளசி மனசு மாறிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெற்றி கூட சகஜமா பேசவும் பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ரகு வந்து வீடு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டுக்கு போனா வீட்டு வாடகை எவ்வளோன்னு கேக்குறாங்க. வீட்டு அட்வான்ஸே 1,00,000, நீங்க வாடகை 15,000 தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரகு வந்து செம்மையா கடுப்பாக்குறாங்க. அது என்ன 1,00,000, வாடகையும் 15,000 வாங்கிப்பீங்களா, அட்வான்ஸும் 1,00,000 அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வீட்டு ஹவுஸ் ஓனர் சொல்றாங்க, ஏப்பா நீ எந்த காலத்துல இருக்க, இப்ப இருக்கிற வீடெல்லாம் இந்த மாதிரி ரேட்ல தான் வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க, உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட கவிதா வந்து, இங்க பாருங்கங்க, வீடு கிடைக்கிறதே இங்க கஷ்டமா இருக்கு, ஒழுங்கா கிடைச்ச வீடை நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரகுவும் சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1,00,000 கொடுத்துட்டு அந்த வீட்டுல குடியேறாங்க. அப்போ கவிதா சொல்றாங்க, இந்த வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணுமே, மிக்சி இல்ல, கிரைண்டர் இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புராணம் பாட ஆரம்பிச்சுட்டாங்க. இதை கேட்ட ரகு வந்து, என்ன நீ வீட்டுக்குள்ள நுழைஞ்சோனே இது வேணும் அது வேணும் சொல்லிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு கவிதா சொல்றாங்க, ஆமா வீட்டுல யூஸ் பண்றதுக்கு ஒரு பொருளும் இல்ல, அப்போ நம்ம எப்படி சமைக்கிறது தான், பேசாம ஹோட்டல்லே வாங்கி சாப்பிடுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட ரகு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்போ கவிதா சொல்றாங்க, இதுக்குதான் எல்லாரும் ஒன்னா இருக்கணும், இப்ப தெரியுதா செலவோட அருமெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கவிதா வந்து நக்கலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சும்மா மச மசன்னு உட்காராம எல்லா பொருளையும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரகு சொல்றாங்க, உடனே எல்லாம் எப்படி வாங்க முடியும், எல்லாம் ஒண்ணு ஒன்னாதான் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு கவிதா வந்து ஒரு பெரிய லிஸ்டா போட்டு கொடுக்குறாங்க. இந்தாங்க இந்த மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க, அப்பதான் வீட்டுல சோறாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரகு வந்து அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு அப்படியே அவருக்கு தலை சுத்தி அப்படியே கீழே விழுந்துடுறாரு. கவிதா வந்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஆளுக்கு தேவையா, ஒழுங்கா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம இப்போ வெளியில வந்து கஷ்டப்படுறாரு, அனுபவிக்கட்டும் நல்லா அப்படிங்கிற மாதிரி நம்ம கவிதா வந்து சொல்றாங்க. இந்த சைடு சிவராமன் வந்து புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு கடையை பாக்குறாங்க. நம்ம வெற்றியும் இந்த கடை ஓகே மாமா, இங்க மட்டும் நம்ம தொழில் ஆரம்பிச்சோம் எங்கேயோ போயிடும் அப்படிங்கிற மாதிரி சிவராமன் கிட்ட சொல்ல, இதெல்லாம் கேட்ட சிவராமன் வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி நிக்கிறாங்க.
நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன், இந்த நேரம் பார்த்து என்னோட 2 பசங்களும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, ஏன்ப்பா இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க, அவங்க தான் நீங்கள் வேணான்ட்டு விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, இதுக்கப்புறமும் எதுக்கு நீங்கள் அவங்களே நினச்சிட்டு இருக்கீங்க, விடுங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம துளசி சொல்கிறாங்க. புது தொழிலையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து ரகுக்கு தெரிய வருது. ரகுக்கு தெரிஞ்சோன்னே
பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன நம்ம இருக்கும்போது இந்த மாதிரி ஐடியாலாம் வரல, அது எப்படி நம்ம கரெக்டா வீட்டை விட்டு வெளியில வந்தோன்னே இவருக்கு இந்த மாதிரி நல்ல நேரம்லாம் அமையுதா அப்படிங்கிற மாதிரி ரகு யோசிக்க, இந்த சைடு நம்ம கவிதா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இப்பயாவது எங்க மாமாவுக்கு நல்ல காலம் பிறந்துச்சு, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ரகு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகு சொல்றாங்க, என்ன கவிதா என்னை வெறுப்பேத்தி பாக்குறியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு கவிதா சொல்றாங்க, இல்லையே நான் நடந்த உண்மையை தானே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சிவராமன் வந்து ரொம்ப சந்தோஷமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெற்றிக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க துளசி. நீங்க மட்டும் இங்க இல்லைன்னா கண்டிப்பா எங்க அப்பா முகத்துல இப்படி ஒரு சந்தோஷத்தை பார்த்திருக்க முடியாது. ஃபுட் டெலிவரி, ஆட்டோ டிரைவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா ரொம்பவே அவர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. இந்த நேரத்துல நீங்க அவருக்கு பெரிய தொகையை கொடுத்து இப்படி ஒரு தொழிலையும் ஸ்டார்ட் பண்றதுக்கு வழிகாட்டி விட்டுருக்கீங்க, ரொம்பவே நன்றி வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட வெற்றி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, இவ்வளவு நாளா இதுக்காக தானடா நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், எப்போ இந்த மேடம் வந்து நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், கடைசியில அதுக்கான சந்தர்ப்பம் இப்படி அமையும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. வெற்றி இனிமேட்டு உன்னோட ரூட் கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வெற்றி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, பாத்தியாக்கா மாமாக்கு எவ்வளவு குஷின்னு, நீ சும்மா thanks நல்லா பேசுனதுக்கே அவர் இவ்வளவு சந்தோஷப்படுறாரு, நீ அவரை புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சனா அவர் எவ்வளவு சந்தோஷமா உன் கூட இருப்பாருன்னு கொஞ்சமாவது நினைச்சு பாருக்கா, இனிமேட்டாவது உன்னோட மனசை மாத்திட்டு அவர் கூட சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு லக்ஷ்மியும் துளசி கிட்ட அதான் சொல்றாங்க, துளசி நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன் வந்து நிக்கிறது வெற்றி தம்பி மட்டும்தான், நீ வெற்றி தம்பியை எப்பயுமே கஷ்டப்படுத்த கூடாது, இனிமேட்டு அவன் தான் உன்னோட வாழ்க்கை, அவன் கூட நீ சந்தோஷமா வாழணும், அதை தவிர எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம லக்ஷ்மி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட துளசி வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்றது கரெக்டு தான், நம்ம வந்து இவ்வளவு நாள் தப்பு பண்ணிட்டு இருந்தோம், இவ்வளவு நாள் நம்ம வெற்றியை வெறுத்துட்டு இருந்தோம், இனிமேட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது, வெற்றி மனசை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அவன் கூட சேர்ந்து வாழணுன்ற முடிவை நம்ம துளசி வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தியாவை தான் பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாரு. இதுக்கு மேல என்ன வேணும், நம்ம நினைச்சது நடந்துருச்சு. இதே வெற்றி இடத்துல வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட தியாவை கொஞ்சம் கூட ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆனா வெற்றி அப்படி கிடையாது, அவ அப்பா இல்லாத பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து செய்யறாரு. இனிமேட்டு நம்ம நல்ல முடிவா எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து முடிவு பண்றாங்க. இனிமே வெற்றி துளசியோட லவ் சீன்ஸ் தான் வரும், நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.